இன்றைக்கி நீங்கள் ஏதோ ஒரு ஓலை குடிசையில், ஏதோ ஒரு கிராமத்தில், ஏதோ ஒரு குக்கிராமத்தில், ஏதோ ஒரு ஊரில் கடனாலேயோ கேஸாலேயோ வம்பாலேயோ வழக்காலேயோ மன ரீதியோ பாதிக்கப்பட்டு இந்த வீடியோவை பார்த்துட்ருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ இந்த நேரத்தை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக முருகனே உங்களுக்கு அருள்பாலிப்பார். நிச்சயம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் விடுவார். ஏன்னா அந்த சஸ்திர பந்தம் என்பதை முருகரை நேரடியாக பார்த்த பாம்பன் சுவாமிகள் எழுதியது. அது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனான ஒரு விஷயம்.
நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ், நியூமராலஜி, வாஸ்து எல்லாம் பார்த்து எனக்கு திருப்தியாக இல்லை. ஆனால் இவர் சம்பத் சார் மேலே எனக்கு முழு நம்பிக்கை. அதனால தான் இங்கே வந்திருக்கேன் இந்த கேம்பில். இதோட என் பிரச்சனைகள் தீரும். இந்த ஜாதகம் பார்க்கறது இதுதான் கடைசி.
இமீடியட்டாக போ, கோவளத்தில் க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடலில் குளி, தர்காவில் போய் உக்காரு அப்படின்ட்டாரு. உன்னோடுக்கு உனக்கு மறுநாளே தீர்வு கிடைக்கும் அப்படின்னாரு. அது சொன்ன மாதிரி நான் போனேன். அவர் சொன்ன மாதிரி க கோவளத்துக்கு போயிட்டு அங்கே கடலில் குளிச்சுட்டு அதேமாதிரி கோவள தர்காவில் போய் உட்காந்து இது பண்ணிவிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ரெண்டு நாள்லேயே எனக்கு கிடைச்சிது சார். அதனால் சார் சொல்கிற விஷயங்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு பர்சன்ட் உண்மையே.
ரொம்ப திருப்தியாக இருக்குது சாரை பார்த்ததுலேயும் அவர் சொன்ன விஷயத்துலையும் எளிமையாக சொல்லியிருக்காரு. அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்கிறாரு, ப்ராப்ளமுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறாரு. நம்பி வரலாம்.
உங்களை மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு நிறைய பேருக்கு எங்களை எங்களால் முடிஞ்ச சேவைகள் செய்யணும். நிச்சயமாக அனைவரும் இந்த முருகனின் திருவருளால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. பார்த்துருப்பீங்க, முகாமை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்தவங்க பேசியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. கடைசி மாதம் நம்ம ஏப்ரல் மாதம் இங்கே ஒரு முகாம் பண்ணோம். சென்னை இரட்டேரி கொளத்தூரில் ஒரு முருகர் கோயில் கட்டுறாங்க. அந்த முருகர் கோயில் திருப்பணிக்காக நம்ம கிட்ட இருந்து அந்த திருப்பணிக்காக உதவி கேட்டிருந்தாங்க. மிகப்பெரிய அளவில் நம்ம வந்து நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு ஒரு எண்ணம் எனக்குள்ள. அதனால் இந்த கோவில் திருப்பணிக்காக நம்ம வந்து இலவச ஜோதிட முகாம்ட்டு முதல் மாதம் ஒரு இரநூறு பேருக்கு இலவசமாக பார்த்தோம். இப்போ இந்த ஜூன் மாதம் ஒரு ஐம்பது பேருக்கு மட்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் ஒரு ஆஃபரில் ஜோதிட முகாம் போட்டிருக்கோம். இந்த கோவில் கட்டணும், அதுக்கு சிமெண்ட்டு, கல், மணல், ஜல்லி எல்லாம் வாங்கணும். ஏன்னா இந்த கோவில் வந்து கட்டக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு நபர். அவங்க பரம்பரை பரம்பரையாக முருகரை வழிபடுற ஒரு குடும்பம். அதனால் இந்த கோவில் கட்டணுன்றது அவங்களுடைய நீண்ட நாள் ஆசை. நம்ம கிட்ட வந்து அணுகி கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக நம்ம சப்போர்ட் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்துக்காக மக்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இந்த ஃபீஸை வாங்கி அப்படியே இந்த கோவில் திருப்பணிக்காக கொடுக்குறோம். நிச்சயமாக அனைவருமே இந்த கோவில் திருவிழாக்கும், அதாவது கோவில் குடமுழுக்கினை இன்னும் கூடிய சீக்கிரம் இந்த கோவில் கட்டி முடிக்கணும். அதான் நாங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த கோவில் திருவிழா, அதாவது கும்பாபிஷேகத்தை அப்போது டேட்டை நாங்கள் இதை சித்திரை யுகத்தில் அலௌன்ஸ் பண்ணுவோம். அனைவரும் வந்து கலந்துக்கணும் கும்பாபிஷேகத்தில். சில பேரால் நிறைய கோயிலுக்கு செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் உங்களுடைய பொருளாதார சூ பொருளாதார சூழ்நிலை முடியாது. அதனால் நீங்கள் செய்யணும்னு நினச்சாலே போதும், அது செஞ்சதுக்கு சமம் தான். அதனால் செஞ்சால் தான் கோயிலுக்கு வரணும், டொனேஷன் டொனேஷன் கொடுத்தா தான் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வரணும்லாம் கிடையாது. அனைவருமே நிச்சயமாக இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வரணும். கூடிய விரைவில் இந்த கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
வணக்கம் சார், நாங்கள் ராணிப்பேட்டிலேருந்து வரோம். இன்றைக்கி சென்னையில் ஏஎல்பி சம்பத் சாருடைய கேம்புக்காக வந்திருந்தோம். எங்களுக்கு ஒரு சில கேள்விகள் இருந்தது. அதை சார்கிட்ட கேட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறதுக்காக இருக்கிறோம். ஏற்கனவே அவர் எங் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு டிவியில எல்லாம், யூடியூப்லலாம். அது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு நடக்குது. அவர் சொன்னபடியே எல்லாமே நாங்களும் செஞ்சு பார்த்தோம். நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நடந்திருக்குது. அதனால் இன்றைக்கி நேரடியாக வந்து எங்களுடைய இன்னும் கொஞ்சம் எங்களுடைய தேவையான விஷயங்களை கேட்டோம். அதுக்குண்டான சொல்யூஷன் ப்ளஸ்ஸு கோயில், ஒரு சில கோயிலுக்கு போய் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செஞ்சுட்டு அதுக்குண்டான பிரார்த்தனை எங்களுக்கு கிடைக்கும்னு எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்து பங்கு கொண்டு ஜோதிடம் பார்த்தவர்கள் அவர்கள் கொடுத்த பணம் அனைத்தும் இந்த கோவிலுக்கு போய் சேருது. அவர்களுக்கு அனைவருக்கும் ஆத்மார்த்தமான மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு ஜோதிடத்தில் எதுக்கு ஒரு ஜோதிடரால் ஒரு வாடிக்கையாளரை காப்பாற்ற முடியல அப்படின்னா, அவர் ஜாதக கட்டத்தில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவார். ஆனால் வீட்டில் பிரச்சனை இருக்கும், வாஸ்துல பிரச்சனை இருக்கும். ஒரு வாஸ்து நிபுணரால் எதுக்கு ஒரு கிளைண்ட்டை காப்பாற்ற முடியலன்னா ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கும். சரி, ஜோதிடமும் தெரியும், வாஸ்துவும் தெரியும், நியூமராலஜியில் பிரச்சனை இருக்கும். ஏன்னா இது கர்மா மிகப்பெரியது. இறைவனுடைய படைப்பில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை அவ்வளோ ஈஸியாலாம் ஒருத்தரால் தெரிஞ்சிக்க முடியாது. அப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்ததுன்னா எல்லாருமே ஜெயிச்சிடலாமே. அதனால தான் நம்ம வரக்கூடிய மக்களுக்கு வாஸ்து பிளானோட ஜாதகம் பார்த்து நியூமராலஜி கரெக்ஷனும் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், ஒரு பிரச்சனைக்காக ஒரு வாடிக்கையாளர் வந்தால் அதே பிரச்சனைக்கு மறுபடியும் நம்மளை நாடி வந்துட்டாங்கன்னா நம்ம அந்த ஃபீல்டில் இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு நினைப்பேன். நம்ம ஒரு வண்டி சர்வீஸுக்கு விட்றோம், அதே கம்ப்ளைண்ட் வந்தால் நம்ம என்ன கேட்போம், மெக்கானிக்கிட்ட போய் என்ன ஏன் மெக்கானிக் இல்லைனா இந்த கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி விட்டேன், மறுபடியும் அதே கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்லுவோம். ரெண்டாவது அந்த மெக்கானிக் ஷீட்டுக்கு நம்ம போக மாட்டோம். அப்போ ஒரு ஜோதிடராக இருந்தால் நிச்சயமாக சரியான நேரம், சரியான பெயர், சரியான தருணத்தில் உங்களுடைய ஜாதக குறிப்பு இருந்தால் நாம் சொல்லக்கூடிய பலன் சரியாக இருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய கருத்து. அதனால தான் நம்ம வந்து முகாமாக இருந்தால் கூட ரொம்ப டீட்டெயிலாக பார்க்குறோம். ஜஸ்ட் லைக் தட்டுன்னு ஒரு வாரத்தில் நம்ம பதில் சொல்லாமல் அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி பதில் சொல்ல காரணம் என்னென்னா, அவங்க ஒரு பிரச்சனைக்காக நம்மளை நாடி வராங்க.
அந்த பிரச்சனைக்காக மறுபடியும் அதே பிரச்சனைக்காக நம்மளை வந்து அவங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா அப்போ தான் நம்ம அந்த தொழிலில் நல்ல ஒரு வேலைக்காரன் வித்தைக்காரன்ற ஒரு பேர் நம்மளுக்கு இருக்கும். அப்போ தான் நம்ம ஒரு ப்ரொஃபஷ்னல் அஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொல்லிக்கிறதுலேயே ஒரு பெருமிதம் இருக்கும். அதனால் இன்னும் இறைவன் எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கணும். உங்களை மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு நிறைய பேருக்கு எங்களை எங்களால் முடிஞ்ச சேவைகள் செய்யணும். நிச்சயமாக அனைவரும் இந்த முருகனின் திருவருளால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும்.
நான் பல லட்சங்கள் செலவு பண்ணி பல அஸ்ட்ராலஜர்ஸ்க்கு பார்த்து எல்லாம் ஏமாந்தது தான் மிச்சம். இந்த ஏஎல்பி ஜாதகம் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்குது. அது சம்பத் சார் இந்த கேம்ப் நடத்துறதை யூடியூப்பில் பார்த்தேன். அவர் பேச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கும், நேர்மையாக இருக்கும். அவர் மேலே நம்பிக்கை வச்சு இப்போ வந்திருக்கேன். பல சிக்கல்கள் இருக்குது, அதை தீர்த்துக்கணும்னு ஆசை. அதனால தான் இங்கே வந்திருக்கேன் இந்த கேம்பில். இதோட என் பிரச்சனைகள் தீரும். இந்த ஜாதகம் பார்க்கறது இதுதான் கடைசி.
அதாவது எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் கடந்த காலத்தில் ஜீரோவில் இல்லை, மைனஸில் இருந்துச்சு. இப்போ மைனஸில் இருந்ததை விட அந்த காலகட்டத்திலே நாங்கள் இறைவனை கைவிடலை. சில பேர் வந்து பணம் இருந்தால் இறைவன் கோயிலுக்கு போவீங்க, பணம் இல்லைன்னா நம்பிக்கையை விட்டுடுவீங்க. ஏது பிழை செய்தாலும் ஏழையே கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நானேன் பிழைக்கின்றவர நீ பேசு. நிச்சயமாக இறைவன் அனைவரையும் உங்களுடைய கோரிக்கையிலையும் நிறைவேற்றுவார். இன்றைக்கி நீங்கள் ஏதோ ஒரு ஓலை குடிசையில், ஏதோ ஒரு கிராமத்தில், ஏதோ ஒரு குக்கிராமத்தில், ஏதோ ஒரு ஊரில் கடனாலேயோ கேஸாலேயோ வம்பாலேயோ வழக்காலேயோ மன ரீதியோ பாதிக்கப்பட்டு இந்த வீடியோவை பார்த்துட்ருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ இந்த நேரத்தை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நிச்சயமாக இறைவன் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அனைவரும் அனுதினமும் சஸ்திர பந்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த சஸ்திர பந்தத்தை சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடியும் பாராயணம் செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த சஸ்திர பந்தத்தை வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்கள். அந்த சஸ்திர பந்தம் நாங்களாம் சேல்ஸ் பண்ணுறதில்ல. தேவைப்படுவோர் நம்ம யூடியூப் சேனலில் நம்பர் வரும், அவருக்கு கால் பண்ணி வாங்கி பூஜை பண்ணுங்கள். முருகனே உங்களுக்கு அருள்பாலிப்பார். நிச்சயம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் விடுவார். ஏன்னா அந்த சஸ்திர பந்தம் என்பதை முருகரை நேரடியாக பார்த்த பாம்பன் சுவாமிகள் எழுதியது. அது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனான ஒரு விஷயம். அனைவரும் சஸ்திர பந்தத்தை படித்து வாழ்க்கையில் மேலோங்கி வர வேண்டும். முருகனின் அருள் கிருபாகரட்சகம் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் போய் சேரட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இருவேல் முருகனுக்கு அரோகரா. கூடிய விரைவில் கோவில் குடமுழுக்கினை செய்து அனைவரும் பயனடைய வேண்டும். அந்த கும்பாபிஷேகத்துக்கு அனைவருமே நீங்கள் வந்து கலந்துக்கணும். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா சென்னை ரெட்டேரி என சொல்லப்படுகின்ற ஊருக்கு பக்கத்தில் கொளத்தூர் அப்படின்ற இடத்துல சிவசக்தி நகர் பத்தாவது குறுக்கு தெருவில் இருக்குது. நிச்சயமாக கோயிலுடைய திருப்பணி ஸ்டார்ட் ஆயிருச்சு. கூடிய சீக்கிரம் அந்த கோயிலுடைய திருப்பணிகளும் உங்களுக்கு மாண்டேஜாக காட்டப்படும்.
சாரோட கேம்ப் இங்கே போடுறாங்கன்னு சொல்லி யூடியூப் சேனலில் பார்த்துருந்தேன். அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரை பண்ணி அப்புறம் அப்பாயின்மெண்ட் கிடச்சிது பை காட்ஸ் கிரேஸ். வந்து சாரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். வெளியில் நிறைய இடத்துல இந்த ஹாரோஸ்கோப்லாம் பார்த்ததுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அவங்க சொன்ன மாதிரிலாம் பண்ணியும் எங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கல. இது வந்து பர்சனலாக என்னோடய ஃப்ரெண்டும் ரெண்டு வாட்டி வந்திருக்காங்க இங்கே. சாரை பார்த்து மீட் பண்ணி எல்லாம் அவங்க சொன்ன மாதிரி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு இதில் சாரை மீட் பண்ணுறதுக்காண்டி வந்திருந்தேன். எங்களோட ஹாரோஸ்கோப்பும் பார்த்து சொல்லியிருக்காரு, சார் சொல்லியிருக்காரு. அதுபடி பண்ணணுன்ற இதில் இப்போது ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு இதில் ரொம்ப திருப்தியாக இருக்குது. சாரை பார்த்ததுலேயும் அவர் சொன்ன விஷயத்துலையும் எளிமையாக சொல்லியிருக்காரு. அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்கிறாரு, ப்ராப்ளமுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறாரு. நம்பி வரலாம்.
ஏஎல்பி ஜோதிடம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருந்துச்சு, ரொம்ப நாள் கனவு. அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக வேண்டி சம்பத் சாரை பார்க்க வந்தோம். இன்றைக்கி ஜாதகம் பார்த்தோம். முகாம் போட்டிருந்ததில் ஜாதகம் பார்த்தோம். ரொம்ப திருப்தியாக இருக்குது. வாழ்க்கையில் நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷத்தோடு இன்றைக்கி திரும்பி போகிறோம். எல்லோரும் இதை பார்த்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் நமக்கு தெரியாதது நிறைய இருக்கும். அதை எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இதுலேயும் தெரியாத விஷயம் நிறைய புரிஞ்சிக்காததெல்லாம் இருக்கும். அதை இங்கே சம்பத் சார்கிட்ட நல்லா விளக்கமாக கேட்டு புரிஞ்சு நம்ம வாழ்க்கையை தொடரலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி பெரும்பாக்கத்தில் இந்திரா நகரில் வெற்றிவேல் முருகன் கோயிலுக்கு மே மாதம் எட்டாந்தேதி ஏழாந்தேதி நாங்கள் அங்கே வந்து மிளகாத்தூள் அபிஷேகம் நடந்துச்சு. அதையும் நாங்கள் யூடியூப்பில் தான் பார்த்தோம். ஆனால் அங்கே வந்தோம். வந்து ஒரு நாள் இருந்து நல்லா பார்த்தது எங்களுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அது மாதிரி அடுத்த வருடம் நடக்கும்போதும் ஒவ்வொரு தரமும் வந்துட்டு போனாவே வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குது. அது நிறைய நமக்கு மாற்றம்லாம் தெரியுது. அதை எல்லாரும் புரிஞ்சு கொஞ்சம் திருப்பி வந்து சம்பத் சார்கிட்ட என்ன கேட்கணுமோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு மூணு வருஷமாக எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்காக போயிருந்தேன் வீட்டுக்கு. அவர் வீட்டுக்கு போய் பார்த்துருந்தோம். பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொன்ன மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைப்பிடிச்சோம். எல்லா பிரச்சனைக்கும் வந்து தீர்வு கிடச்சிருக்கு. இப்போ மேற்கொண்டு சில தேவைகள் தேவைப்படுது. அதுக்காக மீண்டும் சாரை தொடர்பு கொண்டேன். சரி, இங்கே இது மாதிரி முகாம் போடுறோம், நீங்கள் இங்கே வாங்க, நேரடியாக நம்ம மீட் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு இருக்கார். அதுக்காக இப்போ டேரெக்டாக வந்திருக்கோம். மிச்சப்படி சார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறாரோ அதை அவர் சொன்ன மாதிரி செஞ்சோம்னாக்கா நம்மளுக்கு வந்து தீர்வுன்றது நூறு பர்சன்ட் உண்மை. திடீர்னு இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைகள் திடீர்னு போய் அவரை மீட் பண்ண வேண்டிய சூழல் வந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது எப்படின்னாக்கா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்கள் கூட கிடையாது, அவ்வளோ நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி. அவரை போய் திரும்பி மீட் பண்ணப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொன்னார்னாக்கா, நீ இமீடியட்டாக போ, கோவளத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடலில் குளி, தர்காவில் போய் உக்காரு அப்படின்ட்டாரு. உன்னோடுக்கு உனக்கு மறுநாளே தீர்வு கிடைக்கும் அப்படின்னாரு. அது சொன்ன மாதிரி நான் போனேன். அவர் சொன்ன மாதிரி க கோவளத்துக்கு போயிட்டு அங்கே கடலில் குளிச்சுட்டு அதேமாதிரி கோவள தர்காவில் போய் உட்காந்து போய் இது பண்ணிவிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ரெண்டு நாள்லேயே எனக்கு கிடைச்சிது சார். அதனால் சார் சொல்கிற விஷயங்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு பர்சன்ட் உண்மையே. அவர் சொன்னதை சொன்ன மாதிரி நம்ம பண்ணோம்னாக்கா கரெக்டாக தீர்வுன்றது நிச்சயம்.
சம்பத் சாரை பார்த்து வந்திருந்தேன். ஒரு சில விஷயம்லாம் சொல்லியிருந்தார். அதில் பிஸ்னஸ் டல்லாக இருக்கிறதுன்றதுக்காக கேட்டிருந்தேன். நிறைய சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம், சிவன் கோயிலுக்கு போயிட்டு கரும்பு ஜூஸில் அபிஷேகம் பண்ண சொன்னார். அதே மாதிரி காஞ்சி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து தொடர்ந்து ஆறு வாரம் போக சொல்லியிருக்காரு. வெள்ளிக்கிழமை விளக்கு போட சொல்லியிருக்காரு. மூணு மாதம் கழிச்சு வந்து பார்க்க சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு இருக்கார். இதுக்கு முன்னாடி யாரையும் நான் இது மாதிரி பார்த்ததில் போயிட்டு, ஏன்னா இவரோட வீடியோ நிறைய பார்த்துருக்கேன், அதனால் இவர் மேலே நம்பிக்கையெல்லாம் வந்தேன் நான். இப்போ சொன்ன விஷயமும் எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. கண்டிப்பாக போய் விளக்கு போட்டு அது பார்க்கணும், ரிசல்ட்டு பார்க்கணும், நல்லா இருக்கும்னு நம்புகிறேன்.
நான் இங்கே சென்னை மடிப்பாக்கம் பக்கத்தில் இருக்க மேடவாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். எங்களுடைய நான் செய்கிற தொழிலையும் வீட்லேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள், இது சம்மந்தமாக அவரை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியிருந்தோம். கடைசியில் இன்றைக்கி இந்த இலவச முகாமில் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. வந்தோம், பார்த்தோம், எங்களுடைய குறைகளை சொன்னோம், அதற்கான பரிகாரங்களை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் என்னுடைய இதில் நிறைவாக இருக்குது. இந்த பரிகாரம்னா வீட்டில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இல்லை வீட்டை மாற்றணும்னு சொல்லியிருக்காரு. வீட்டுக்கும் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் வந்து வீட்டை பார்த்து அதுக்கப்புறம் அவர் சொல்கிற முடிவை ஏற்றுக்கின்னு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ இல்லை மாற்றுறதோ இல்லை விற்கிறதோ மூணில் எதுனா ஒன்று செலெக்ஷன் பண்ணி இது பண்ணுவோம். அவருடைய நேரடியாக வந்து பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குடும்பத்தோடு வரணும்னு இருந்தோம். வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருந்ததால் யாரும் வர முடியல. நான் வண்டி வந்தேன். நல்லபடியாக இருந்தது, திருப்தியாக இருந்தது, சந்தோஷம். நீங்களும் ஐயா அவர்களை பார்த்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு அவர் சொல்கிற பரிகாரங்களை செய்தால் வாழ் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை அடையலாம் என்று என்னோடய கருத்து.
இன்றைக்கி காலையிலேருந்து முகாமில் நான் பார்த்த ஜாதகங்களில் மேக்ஸிமம் கடன் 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 கடன், நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் கடன். வாழ்க்கையில் நோயும் கடன் கேஸு, அந்த ஆறாம் பாவம் தான் இன்றைக்கி நிறைய இந்த கலியுகத்தில் ப்ளே பண்ணுது. நிச்சயமாக அந்த நோய் கடன் இதுலேருந்துலாம் வெளியே வரணும்னா, கடன்லேருந்து வெளியே வரணும்னா வருமானம் வரணும், வருமானம் வரணும்னா தொழில் நல்லா இருக்கணும். ஸோ நிறைய பேர் கடனில் மாட்டி தவிக்கிறீங்க. நிச்சயமாக ஸ்பெஷலி கடன் ஏன் ஏற்படுது, எப்படி வாஸ்து இருந்தால் கடன் ஏற்படும், எப்படி ஜாதகம் இருந்தால் கடன் ஏற்படும், ஒன்லி ஃபார் கடனுக்கு மட்டுமே கூடிய விரைவில் ஒரு நீண்ட நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு வச்சிருக்கக்கூடிய ஒரு ஜோதிட விளக்கத்தை நான் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். இந்த முகாம்லாம் முடிஞ்சு ரெண்டு மூணு நாளில் நான் ஃப்ரீ ஆகிடுவேன். நிச்சயமாக கடன் எப்படி ஏற்படும், கடனை தீர்க்க என்ன வழி, எந்த தெய்வத்தை வழிபடலாம் என்பதை நான் ஸ்பெஷலாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வர அனைவருக்கும் மிக்க நன்றி. அனைவரும் சஸ்திரபந்தம் பாராயணம் செய்து வாழ்க்கையில் பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.